ஒரு சபை முதல் முதல்ல என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் பிள்ளை பேரு ஆத்தும அறுவடை அறுவடையை அடைவதற்கு இப்போ இவ்வளோ பேர் வந்து பேர் வர்றதுக்கு இது ஒரு சாதாரண ப்ராசஸே கிடையாது நீங்க எல்லாம் வந்து உட்காந்து போது ஒரு ஹாலு ஒரு ஃபேனு இவ்வளோ தூரம் உக்காந்து ஆனால் ஆனா இதுக்கு ஒரு காலத்தில் இவர்கள் கர்ப்ப வேதனை அடைந்திருக்கிறார்கள் அவர்கள் வருத்தப்பட்டு இருக்கிறார்கள் பவுல் நான் உங்களை பிரசவம் பெற்று ஒரு ஆத்மா பெறுவது என்பது ஒரு இடத்துக்கு வரும்போது அனுப்பும் போது ஒரு ஊழியத்தை பயணீர் பண்ணும்போது பயணீர்னா ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வேதனை இருக்கு பாருங்க வேதனைனா அந்த வேதனை வந்து ஏதோ வருத்தமா நம்ம கஷ்டப்பட்டு ஏண்டா வந்தோமோன்னு வேதனை கிடையாது ஒரு தாய் வந்து ஒரு பிள்ளையை பிறக்கும் போது ஏன் தான் இந்த பிள்ளையை அவங்க மாட்டாங்க வேதனை இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பிள்ளை பெறது மேல ஒரு சந்தோஷம் இருக்கும் அதனால ஆனாலும் அவங்களுக்கு என்ன இருக்கும் ஒரு பெரிய வலி இருக்கும் ஒரு பெரிய வலி இருக்கும் அதே மாதிரி தான் ஒரு ஊழியத்துக்கு இங்க பொழுது ஒரு ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒரு சபையானது ஒரு ஊழியக்காரன் கர்ப்ப வேதனை அடைந்து தான் ஆத்துமாக்களை பெறுவார் சாதாரணமாக கத்தர் ஆத்துமாக்களை கொடுக்கறது இல்லை வந்து நின்ன உடனே நூறு பேர் ஓடி வந்து ஆண்டவன் மாதிரியே ரச்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்னு கேட்க மாட்டாங்க எந்த இடத்துலையும் கேட்க மாட்டாங்க நான் இந்த ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்த புதுசில் நான் சொல்றது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் ஒப்பு கொடுத்த புதுசில் ஊழியத்துக்கு வரும்போது வெளிநாட்டில் ஆண்டோட ஜோ பண்ணிகிட்டு இருக்கிற ஆண்டவர் சொல்கிறார் வெளிநாட்டில் இருந்து நீ ஊழியத்துக்கு இந்தியாவுக்கு போகணும்னு சொல்லி அப்போ ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது என்னுடைய மைண்டில் உள்ளதை நான் சொல்கிறேன் ஸோ நம்ம ஊழியத்துக்கு போக போகிறோம் போன உடனே ஆண்டவர் வந்து ஒரு எவாஞ்சலிஸ்டா பைபிள் டீச்சரா கூப்பிட்டுருக்கிறாரு போன உடனே ஒரு மேடை ஐயாயிரம் பேர் நம்மளை அப்படி கூப்பிடுவாங்க இப்படி கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு கனவு அப்படி ஒரு கனவு இங்க வந்தா பதினோரு மாசம் எந்த ஊழியமும் கிடையாது ஒரு ஊழியமும் கிடையாது வெறும் ஜப ஊழியம்தான் பண்ணுறது மட்டும்தான் வேலை எல்லாரும் கேட்க தொடங்கிட்டாங்க நீ எதுக்கு வந்த உண்மையிலே ஊழியத்துக்கு வந்தியா கர்த்தர் ஊழியத்துக்கு அழைச்சா உன்னை இப்படி விடுவாரா பதினோரு மாசம் கர்த்தர் போட்டு எடுக்கிறாரு ஒரே ஒரு மீட்டிங் வருவதற்கு நான் காத்திருந்தது எத்தனை மாசம் தெரியுமா பதினோரு மாசம் காத்திருந்தேன் முதல் மீட்டிங் வந்து நீங்க வந்து எங்க சர்ச்சில் பிரசங்கம் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு நான் காத்திருக்க வேண்டியிருந்தது பதினோரு மாசம் முதல் மீட்டிங் எனக்கு வர்றதுக்கு அதுதான் பிரசவ வேதனை இந்த மாதிரி ஒவ்வொரு ஊழியத்திலும் இருக்கு இது எவாஞ்சலிஸ்ட் ஊழியம் பாஸ்டர் ஊழியத்துக்கு எடுத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஒரு தெரு தெருவா டிராக்ஸ் கொடுத்து அப்புறம் ஓப்பனர் மினிஸ்ட்ரி பண்ணி அப்புறம் இங்க இருக்கிறவங்களோடு யாராவது ஒரு ஆத்துமாவை சந்திக்கணும்னா போய் அவங்க வீட்டில் போய் சந்திச்சு அதை கொண்டு வந்து நிலைநிறுத்தி இவ்வளோ பெரிய பரிவாரமா மாறத்துக்கு முன்னாடி அந்த முதல் குழந்தைய பெற்றெடுக்கிற வழி இருக்குது அந்த பிரசவ வேதனை எல்லாருக்கும் உண்டு எல்லா சபைக்கும் உண்டு இன்னைக்கு பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி பேரம்பிள்ளையோடு இருப்பாங்க அவள் சொல்லுவாங்க இவங்க தான் எங்க பாட்டி அப்படின்னு கொள்ளு பேத்தி சொல்லும் ஆனால் பாட்டிக்கு கொள்ளு பேத்திய பார்க்கும் சந்தோஷமா தான் இருக்கும் ஆனால் அந்த கொள்ளு பேத்தி வர்றதுக்கு அந்த பாட்டி முதல் முதல்ல ஒரு குழந்தைய பெற்றிருத்தாங்க மகளை அந்த மகள் வழியா ஒரு மகள் அந்த மகள் வழியா இன்னொரு மகள் இந்த ப்ராசஸ் இருக்குல்ல அந்த பெயின் இருக்குல்ல அது மறந்து போயிடும் ஆனால் ஒரு நாளும் அது அவங்க நினைவை விட்டு போகவே போகாது அதுதான் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய பிரசவ வேதனை ஒவ்வொரு ஊழியத்திலும் இது உண்டு நான் சொல்றது பாட்டுக்கு மட்டும் சொல்லலை எல்லாமே ஐயாவுடைய பிரசங்கம் இருக்கட்டும் டி எல் மூடியோடைய பிரசங்கமாக இருக்கட்டும் எதை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் அன்னைக்கு அவர்கள் ஸ்தாபித்த ஊழியமானது இன்னைய வரைக்கும் நிக்கிது காரணம் என்ன அதற்கு அவர்கள் கொடுத்த விலை அவர்கள் போட்டதான அஸ்திவாரம் அதுதான் அந்த கஷ்டம் அவங்க பட்டதான ஒரு வேதனை எத்தனையோ கட்டடத்தை பார்க்கிறோம் பயங்கர கிராண்டா நிக்கிது ஆனா அதுக்கு இருக்கிறதுல ரொம்ப கஷ்டம் அதுக்கு போட்ட அஸ்திவாரம் தான் இங்கே உட்காந்துருக்கிற ஒவ்வொருத்தரும் சரி பெரியவங்களை போய் கேட்டு பாருங்க ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் இப்படி ஒரு கதை ஒன்று இருக்கும் அவங்க உருவாக்கி வர்றதுக்கு பட்ட கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும் ஒரு பிரசவ வேதனை இருக்கும் இன்னைக்கு வர பசங்க நேரம் வந்து அப்பாட்ட கேட்பான் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுங்க ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுங்க அப்படின்னு ஆனா இந்த ஹண்ட்ரடுக்கும் ஃபிஃப்டிக்கும் அவங்க அப்பா பட்ட கஷ்டம்னு ஒன்னு இருந்திருக்கும் இன்னைக்கு ஹண்ட்ரட் எடுத்து உடனே கொடுத்துட முடியும் ஆனால் அவர் காலத்தில் அந்த பிப்டிங்கிறது அவருக்கு ஒரு மாசத்துக்கு முக்கியமான பணமாக இருந்தது அதுதான் பிரசவ வேதனை இன்னைக்கு அந்த பிரசவ வேதனையை நாம் வெறுக்கிறோம் எதையுமே ஈஸி கோயிங்காக விரும்புகிறோம் உடனே நடக்கணும் இமீடியட்டாக மாறிடணும் ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி வரும் இப்போ எதுவுமே அப்படி இல்லை உலகமே அப்படி இல்லை உடனே ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் நமக்குலாம் அப்போலாம் ஒரு சாப்பாடு செய்யணுன்னா கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரிசியை எடுத்து ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை வடிச்சு சொல்லுவாங்க ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ஒரு சாப்பாடை வடிச்சிடலாம் அப்படிம்பாங்க இப்போ அப்படி இல்லை ரெண்டே நிமிஷம் நூடுல்ஸ் அந்த ரெண்டு நிமிஷமே அவனால் நிற்க முடியல அந்த ரெண்டு நிமிஷத்தை கேட்குறான் ஆச்சா ஆச்சா ஏன் அவ்வளவு ஃபாஸ்ட் வேர்ல்டு அது இந்த ஃபாஸ்ட் வேர்ல்டு இருக்குல்ல அது கண்டிப்பாக ஆதியில நமக்கு கொடுத்ததான ஒரு ஸ்ட்ராங்னஸ்ஸை கொடுக்காது ஒரு அனுபவத்தை கொடுக்காது இப்போ இந்த ஊழியம் இருபது வருஷம் நடந்திருக்குல்ல நீங்க எத்தனை லட்சம் செலவு பண்ணாலும் இந்த இருபது வருஷத்தில் அவருக்கு கிடைத்ததான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல அதை உங்களால வாங்கவே முடியாது வேணா புக்கு படிச்சுக்கலாம் அவர் புக்கு போடுவார் ஒரு இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு நான் கடந்து வந்த பாதை அப்படின்னு போடலாம் படும் வேதனையில் பரம வெற்றின்னு சொல்லி ரிச்சர்ட் உம்ரன் ஐயோட புக்கு இருக்கு அந்த புக்கை கோடிக்கணக்கில் படிச்சிட்டோம் படிக்கும் போதெல்லாம் இருதயம் உடையும் எவ்வளவுதான் நீங்க படிங்க ஆனா அவர் பட்ட பாட நம்ம பட முடியாது அது அவருக்கு மட்டுமே சாத்தியம் அதை நம்ம படிக்கும் போது ஒரு விசுவாசம் வளருது இல்லை அதுதான் நமக்கு கெயின் அதே மாதிரிதான் ஒரு பிரசவ வேதனை அந்த வேதனை தான் ஊழியத்தினுடைய பார்ட் இந்த வேதனை இல்லாமல் எந்த ஊழியமும் மேலே வரல இந்த பெயின் எப்பவுமே நல்லது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க பெயின் இஸ் ஆல்வேஸ் கெயின் அப்படிம்பாங்க இந்த வலி ரொம்ப நல்லது ஏன் தெரியுமா அந்த வலியோடு கூட நீங்கள் கடந்து வரும்போது தான் நீங்கள் பெற்றிருக்கிற ஆசிர்வாதத்தினுடைய மேன்மை உங்களுக்கு தெரியும் இந்த வழியோடு அதை நான் வாங்கியிருக்கிறேன்ற அந்த மேன்மை தெரியும் முதல் தலைமுறையில் இருக்கிறவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கும் அதே பொருள் ரெண்டாவது தலைமுறையில் இருக்கிறவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கும் என்ன இருக்குது வித்தியாசம் இருக்குது காசு கொடுத்து அப்பா ஒரு கிளாஸ் டம்ளர் வாங்குறாரு அவர் சொல்லுவார் பத்திரமா பார்த்து வெயும்பாரு பையனுக்கு அந்த பத்திரம் இருக்காது பையன் எதனால் அதை கேர்ஃபுல்லாக வச்சுப்பான் தெரியுமா அது இவ்வளோ வேல்யூ உடைக்கக்கூடாது அதுக்கு இல்லை உடைச்சா அப்பா சாத்துவார் உடச்சா என்ன செய்வாரு அப்பா சாத்துவாரு அப்பாவுக்கு பயந்து கிளாஸ் டம்ளர் நல்லா வச்சுப்பான் அப்பா இல்லைன்னா கீழே போட்டு உடைச்சிருவான் உடைச்சிட்டு அம்மா கிட்ட சொல்லுவான் அப்பா வந்து சொல்லிடாதீங்க அப்பா கிட்ட சொல்லிடாதீங்க அவனை பொறுத்த வரைக்கும் அந்த வேல்யூ தெரியவே தெரியாது ஆனா யாருக்கு தெரியும் தெரியுமா அதை வாங்கினவருக்கு அந்த வேலை கண்டிப்பாக தெரியும் சோ அந்த பெயின் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் நான் எப்பவுமே சரி மூத்த ஊழியர்கள் யாரையாவது பார்த்தேன்னா ஒரு அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்களை பார்த்துட்டேன்னா அவங்க கூட உட்காந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து அரை மணி நேரமாக ஸ்பெண்ட் பண்ணிருவேன் ஏன் தெரியுமா அவங்க கிட்ட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல அது எத்தனை லட்சம் கேட்டாலும் கிடைக்காது அது அவங்க கிட்ட இருக்கிற ஊழியத்தினுடைய பவர் அது அவங்க எப்படி ஊழியத்தை கடந்து வந்தாங்க ஒரு ஊழியக்காரங்க கிட்ட சொன்னார் அவர் சச்சை காலையில் மூணு மணிக்கு சுற்றி சுற்றி வருவாராம் மூணு மணிக்கு எழுந்துச்சு சச்சை என்ன பண்ணுவார் சோத்திரம் பண்ணிக்கிட்டே சுற்றுவார் அந்நிய பாஷை பேசிக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருப்பாராம் இன்னைக்கு சபை வளர்ந்து அவங்க பசங்கள்லாம் வந்து சபை நடத்துகிறாங்க அந்த பெயின் அந்த நின்றுட்டே இருப்பாங்களாம் ஒரு ஊழியக்கார் சொல்றாரு சில காரியங்களுக்கு கர்த்தரத்துல பதில் வருகிற வரைக்கும் முழங்கால விட்டு கீழே இறங்கவே மாட்டார் முழங்கால விட்டு இறங்கவே மாட்டார் அப்படியே முழங்காலேயே நிற்பாரம் அது எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி இடுப்பு ஒளி வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி ஆண்டவரை எனக்கு நீங்க பதில் கொடுங்கப்பா அந்த பெயின் ஒரு ஊழியத்தினுடைய முதல் பார்ட் பிரசவ வேதனை எத்தனையோ பரிசுத்தவான்கள் இந்த பிரசவ வேதனை பட்டு தான் ஆத்மாக்களை பெற்றெடுத்திருக்கிறாங்க எத்தனையோ பேரை பாருங்க இன்னைக்கு பத்தாயிரம் பேர் இருக்கிற சபையா இருக்கட்டும் ஐயாயிரம் பேர் இருக்கிற சபையா இருக்கட்டும் இதனுடைய ஆரம்பத்தை போய் பார்க்கணும் இன்னைக்கு அது பத்தாயிரம் இன்னைக்கு அது ஐயாயிரம் ஆனால் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சிறுக சிறுக குருவி சேர்க்கிற மாதிரி ஒன்னொன்னா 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 சேர்த்துருப்பாங்க ஒரு ஆத்மாவை சந்திக்கிறதுக்கு வீடு வீடாக போவாங்க இன்னைக்கு ஆண்டவர் நம்பி கொடுக்குறாரு இந்த வாரம் புதிதாக வந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னா ஒரு நாலு பேர் எழுந்திரிப்பாங்க ஒரு மூணு பேர் எழுந்திரிப்பாங்க ஆனா அன்னைக்கு சபையினுடைய மொத்த ஆத்மாவே நாளா தான் இருக்கும் மொத்தமே தான் இருக்கும் அந்த ஒன்றை சந்திக்கிறதுக்கு அது வர நேரத்துக்கு வீட்டுக்கு போவாங்க சந்தித்து உட்கார்ந்து பேசி அந்த ஒரு ஆத்மா வரும்போது அவங்க இருதயத்துல ஒரு கழிப்பு வரும் அதுதான் பிரசவ வேதனை பட்டு பிள்ளையை பிறக்கிறது ஸோ ஒவ்வொரு சபையும் கண்டிப்பாக ஒவ்வொரு ஊழியனும் இதை கடந்து போக வேண்டும் ஊழியத்துக்கு வர விரும்புகிறவங்களுக்கும் சொல்றேன் அல்லது ஒரு பிஸ்னஸையோ எதையோ நீங்க ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமான பாதை அந்த பிரசவ வேதனை கண்டிப்பாக இருக்கும் அதை கத்தர் அனுமதிக்கிறார் அந்த பெயினை கத்தர் என்ன செய்யறாரு அனுமதிக்கிறார் அந்த அனுமதி தான் நல்லது அது இன்னைக்கு உருவாக்கி இவ்வளவு பெரிய பரிவாரத்தை உண்டாக்கிடுச்சு லோயா இன்னைக்கு உள்ளவங்களாம் சொல்றாங்கல்ல நிறைய ஒரு பிள்ளை சொன்னாங்க எனக்கு இந்த லேபர் பெயினே பிடிக்காத அங்கிள் அப்படின்னாங்க என்னமா பண்ணுவேன் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அங்கிள் என்ன சொல்லிட்டேன் எனக்கு சிசேரியன் பண்ணிடுங்க நாங்கள் அவங்க ஒரு டேட் கொடுத்தாங்க நான் முந்தினாலே போய் அட்மிட் பண்ணிட்டேன் அவங்க போய் இன்ஜெக்ஷன் போட்டு சிசரின் எடுத்துட்டாங்க ஏன்னா ஐயோ அந்த பெயின்லாம் பேர் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க நல்லது நீங்க இன்ஜெக்ஷன் போட்டீங்க ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாச்சு அந்த அரை மணி நேரம் பெயின் உங்களுக்கு இல்லை சந்தோஷம் ஆனா அந்த இன்ஜெக்ஷன் போட்ட பெயின் இருக்குல்ல முதுகுல சாவரம் வரைக்கும் இருக்கும் முதுகு தண்டுல போட்டவங்களுக்கு தெரியும் பெரியவங்களை கேட்டு பாருங்க இந்த முதுகு தண்டுல இன்ஜெக்ஷன் வாங்கினவங்க இருக்காங்கல்ல நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல டூ வீலர்ல போக முடியாது அப்படியே போகும்போதெல்லாம் முதுகு வலிக்கும் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேல முதுகு வலி பயங்கரமா அவர் என்னன்னு கேட்டா அந்த முதுகு தண்டுல போட்ட பெயின் ஆனா இந்த சொல்றாங்க இந்த பிரசவ வேதனை பட்டு பிள்ளை பிறக்க என்ன தெரியுமா சொல்றாங்க அந்த குழந்தைய பிறக்கும் பொழுது வரக்கூடிய வலி இருக்குல்ல அதை ஒரு பெண் தாங்கிவிட்டால் அவள் வாழ்நாள் வரைக்கும் வரக்கூடிய எந்த வேதனையும் அவளால் தாங்க முடியுமா ஏன்னா எல்லாத்த விட மேலான வேதனை அதுதாங்கிறான் அந்த வேதனையை அவ தாங்கிட்டானா அவளுக்கு மனோதிடம் வந்துருதான் எதை வேணாலும் ஃபேஸ் பண்ணலாம் ஏன் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு என்ன கிடையாது அந்த மனோதிடம் இல்லை பெயின் கிடையாது விரும்பலை ஆனால் அன்னைக்கு உள்ளவர்கள் அதை தாங்கி கொண்டார்கள் ஆகவே உலக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்த எல்லா பிரச்சனையும் அவங்களால் சகிக்க முடிஞ்சிச்சு ஊழியத்தின் பாதையிலையும் அப்படி தான் கத்தார் ஆரம்பிக்கும் பொழுது சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் சில பெயின் இருக்கத்தான் செய்யும் அந்த பெயின் உங்களை உருவாக்கும் அந்த பெயின் என்ன செய்யும் உங்களை உருவாக்கும் ரெண்டாவது வாசிங்க ஊழியத்தின் பாதையில் அல்லது நீங்கள் கடந்து போகிற பாதையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ரெண்டாவது பிரச்சனை என்ன வாசிங்க பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க ஸ்திரீயானவள் வனாந்திரத்திற்கு ஓடி போனாள் ஸ்திரீயானவள் எங்கே போனாள் சரி இந்த ஊழியத்துக்கு கூட்டிட்டு வந்தாரே கூட்டிட்டு வந்து கத்தர் நடத்துறாரு நடத்துகிற பாதை என்னவா இருக்குது போற ரூட் என்னவா இருக்கு வனாந்திரத்துக்கு இருக்குது பொதுவா இவங்க எல்லாருமே கண்டிப்பா எல்லாருமே ஏதோ ஒரு வேலையில இருந்து ஏதோ ஒரு படிச்சுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து ஃபுல் டைமுக்கு வந்திருப்பாங்க கர்த்தர் என்ன செய்வார் அதை விட்டுட்டு வானு கூப்பிட்டு கூப்பிடும்போது கூப்பிடும் போது வாக்கு தத்தம்லாம் சூப்பரா இருக்கும் தெரியுமா உங்களுக்கு இந்த கூப்பிடும் போது இருக்கிற வாக்கு தத்தம் இருக்குல்ல அருமையா இருக்கும் பார்த்து சொல்லுவார் நீ உன் தகப்பன் வீட்டையும் உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் உன் பேரை நடுவில் நாலு பாலைவனம் கடந்து போனோம் இந்த ஆசீர்வாதம் வரும் நூற்றி பத்து டிகிரி வெயில் இருக்கும் நடுவில் ஒரு ஒரு இடத்துல நடக்கும்போது சில பாலைவனத்திலே மண்ணு சூடாக இருக்கும் தேவைப்பட்டால் பாலைவனம் புயல் அடிக்கும் இதெல்லாம் கிராஸ் கண்டிப்பா இதை எதையுமே கர்த்தர் சொல்லல சொன்னது என்னது நீ வா உன்னை ஆ அவ்வளோத்தான் வேலை முடிஞ்சு எந்த ஊழியக்காரையும் கேளுங்க ஆண்டவர் சொல்லியிருப்பார் உன்னை கொண்டு நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும் உடனே அவர் என்ன முடிவு பண்ணியிருப்பாரு கூழாங்கல்ல கோலியாத்தை வீழ்த்துறோம் தான் வேலை முடிஞ்சு சாத்திரம் அவர் நெஞ்ச நிமித்திக்கிட்டு வருவார் அவர் முதல்ல பயங்கரம் இவருக்கு தான் இருந்திருக்கும் முதல்ல பயங்கரம் யாருக்கு இவருக்கு தாவித சும்மா ஆடு மேய்ச்சிருந்தவனை கூப்பிட்டு நான் உன்னை ராஜா வாக்குவேன் சாமியில் சொல்லிட்டாரு அவன் பண்ணு சும்மா தான் இருந்தான் அவன் பான்னு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான் கரடியை கொண்டான் சிங்கத்தை கொண்டா நல்லா பாட்டு பாடிக்கிட்டு இருந்தான் நல்லா இருந்துச்சு காலங்காத்தால வெளியே போயிடுவான் சாயங்காலம் தான் வீட்டுக்கு வருவான் அந்த மாதிரி ஒரு நிம்மதியான வேலை உலகத்துலேயும் ஒன்று கிடையாது அவ்வளோ ஆசீர்வாதம் அவன் பான்னு போவான் வருவான் கூப்பிட்டு சொல்லிட்டாரு நீ என்ன வாயிடுவேன் ராஜா ஆயிடுவேன் இவனும் நம்பி வார் ஃபிரண்ட்டுக்கு வந்துட்டான் எங்க கோலியாத்து இருக்கிற இடத்துக்கு வந்துட்டான் வந்தவனு கோலியாத்த பார்த்து சொன்னா அடிச்சாச்சு கோலியாத்த விழுந்தாச்சு இவனும் முடிவு பண்ணிட்டான் ஓகே நம்ம தான்ட்டு அதுக்கப்புறம் விரட்டாம பாருங்க சவுலு போதும் போதுன்ற அளவுக்கு ஓடி இந்த ராஜாவா உட்கார வைக்கும் போது தாவிதுக்கு எப்படி இருந்திருக்கும் தெரியுமா எல்லாம் உட்கார்றோம் இதுல உட்காரத்துக்கு நான் பட்ட பாடு இருக்கு தெரியுமா நான் ஓடாத வனாந்திரமே இல்லை நான் பார்க்காத பிரச்சனையே இல்லை அப்போ இவ்வளோ பிரச்சனை ராஜாவா அபிஷேகம் பண்ணதுலேருந்து போய் சிங்காசனத்தில் உட்கார வைக்கிறதுக்கு நடுவில் உள்ள பிரச்சனை இதுதான் வனாந்திரத்தின் பாதை சில நேரங்களிலே நீங்கள் வனாந்திரத்தை கடக்க வேண்டி இருக்கும் யூ மஸ்ட் கிராஸ் த வில்டர்னஸ் வனாந்தரம் இல்லாமல் ஆசிர்வாதம் கிடையவே கிடையாது இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க ஆசீர்வாதம் வந்து வனாந்தரம் கிடையவே கிடையாது நிச்சயம் உண்டு நல்ல ஊழியம் நல்ல ஊழியக்காரன் நல்ல குடும்பம் நல்ல ஆசிர்வாதம் ஒரு வேதனைக்கு நடுவில் இருந்து பிறந்துதான் வந்திருக்கும் கண்டிப்பாக இருக்கும் ஊழியம் என்பது சில வனாந்தரத்தின் பாதையை கிராஸ் பண்ண வேண்டி இருக்கு அது எல்லாருக்கு கணவனும் மனைவியும் ஊழியத்தில் வந்த புதுசுல பிள்ளைய யாருக்கிட்டாவது கொடுத்துட்டு ஓடுவாங்க ஒரு ஆத்மாவை சந்திக்க ஓடுவாங்க வரத்துக்குள்ள பிள்ளை தூங்கிடும் எத்தனை ஊழியக்காரங்க பிள்ளைகள் ஊழியக்காரன் தப்பா நினைச்சிருக்கு தெரியுமா அப்பா அம்மாவுக்கு நம்ம மேல பாசமே இல்ல விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க கவனிக்க மாட்டேங்கிறாங்க பக்கத்து வீட்ல கொடுத்துட்டு போவாங்க விசுவாசிக்கிட்ட குடுத்துட்டு போவாங்க சில நேரத்தில் விசுவாசி கூப்பிட்டு உட்கார சொல்லிட்டு ஒரு பிரேயருக்கு போயிட்டு வருவாங்க அவ்வளவு பாடுகளுக்கு தான் ஊழியம் வளர்ந்துருக்கிறது அதுதான் வெதை அந்த பாதை வனாந்திரம் ஆனா ஒண்ணு தெரியுமா நீங்க அதுல ஒரு விஷயம் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த வனாந்தரத்துல கடந்து போறாங்கல்ல கடந்து போகும்பொழுது வனாந்தரத்துல என்ன நடக்கும் தெரியுமா வாசிங்க அதே வசனத்தை திருப்பி வாசிங்க பார்ப்போம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஸ்திரீயானவள் வனாந்தரத்திற்கு ஓடிப் போனாள் அங்கே ஆயிரத்தி நூற்றி அறுபது நாள் அளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது இது எல்லாத்துக்கும் நடுவுல கர்த்தர் வனாந்தரத்துல நடத்துறாருன்னா கன்ஃபார்மா அந்த வனாந்தரத்துல ஒரு ஆயத்தத்தை செஞ்சுட்டு தான் கர்த்தர் நடத்துவார் அந்த ஆயத்தம் இல்லாம வனாந்தரத்துக்குள்ள கர்த்தர் நடத்துகிறதே கிடையாது எல்லாரையும் இஸ்ரேல் ஜனங்களை வனாந்தரத்துக்குள்ள கொண்டாந்துட்டார் ரெண்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதி அவங்க கேக்குறாங்க எங்களுக்கு சாப்பாடு இல்லை அவர்கள் சொல்றாங்க எங்களுக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு ஏன் ரெண்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவங்க சாப்பாடே கேட்கல அப்படின்னா அவங்க எகிப்துலேருந்து இருந்து கொண்டு வந்த மாவு அவங்கிட்ட இருந்துச்சு எல்லாம் முடிஞ்சிருச்சு ஒரு மாசம் எல்லாம் ஓவர் இப்போ சாப்பாடு எல்லாம் தீந்து போச்சு இப்ப சொல்றாரு ஆண்டவர் நாளைக்கு காலையில மண்ணா உங்களுக்கு வரும் ஏன்னா இதெல்லாம் ஆல்ரெடி ரெடியா இருக்கு உங்களுக்கு எப்ப தேவையோ அதை நான் அப்பொழுது கொடுப்பதற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அவ்வளவுதான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு கர்த்தர் சொல்லல இப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் ஒரே நாள் தான் ஐயோ இன்னும் நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம் ஆண்டவர் சொல்றாரு இன்னைக்கு வரைக்கும் நடத்தின நான் நாளைக்கும் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அதுதான் கர்த்தர் சொல்றது வனாந்தரத்தின் பாதை ஒரு நாளும் கர்த்தர் நிர்கதியாய் விடவே மாட்டார் இவர் இந்த ஊழியத்துக்கு தொடங்கின போது இதே மாதிரி வனாந்தரம் எங்கேயோ ஒன்று இடத்துல வந்திருக்கும் கன்ஃபார்மா இருக்கும் எல்லாமே அஞ்சு மூணு அடுக்கா வந்து யாருக்குமே அமையிறது கிடையாது கர்த்தர் அப்படி கொடுக்கறது இல்லை ஏன்னா ஸ்டார்டிங்ல வனாந்தரத்துல என்ன செய்யறாரு அப்படி இருக்கிறவங்க இன்னைக்கு இருக்கிறவங்க என்ன யாருன்னு கேட்டீங்கன்னா திருப்பியும் சொல்றேன் அவங்க அப்பா ஸ்தாபிச்சதா இருக்கும் அவங்க அப்பா கஷ்டப்பட்டு ஸ்தாபிச்சதா இருக்கும் அதில் வந்து உட்கார்ந்தவங்களா சொல்லுவாங்க பிரச்சனை இல்லை வேதனை இல்லை வனாந்திரம் இல்லைன்னு இப்போ யாரை கேட்கணும் வனாந்திரம் இருக்குதான்னு அவங்க அப்பாவை கேட்கணும் அவங்க அப்பாவை கேட்டதான் கிடைக்கும் நமக்கு தெரியும் ஓ கரெக்ட் அப்படின்னு சொல்லி ஏன்னா அவரு அஸ்திவாரத்தை போட்டு கட்டி வச்சுட்டு போயிட்டாரு இவர் மேலே வந்து பெயிண்ட் அடித்தவர் பெயிண்ட் அடிச்சவர் என்ன சொல்வாரு இது ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க மூணே நாள் வேலை தான் அப்படின்பாரு அவங்க அப்பாவை தான் சொல்வாரு அஸ்திவாரம் தோன்றது மூணு மாசம் வேலை நீ பெயிண்ட் அடிச்சாலு நான் அஸ்திவாரம் போட்டாலு அஸ்திவாரம் வனாந்திரம் கடந்து வருவது கொஞ்சம் சூழ்நிலை தான் இருக்கும் ஆனா ஒன்று வனாந்தரம் ஒரு நாளும் உங்களை கொன்று போடாது வனாந்தரத்துல தேவன் உங்களை சாகடிக்க மாட்டார் சூழ்நிலை பார்க்கறதுக்கு அப்படித்தான் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் பைபிளை நான் படித்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதுல வரைக்கும் நான் சொல்றேன் வனாந்தரம் என்பது அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுகிற இடம் வனாந்திரம் என்பது கர்த்தருடைய கரத்தை நாம் உணர்கிற இடம் விசுவாசம் வளர்ற இடம் வனாந்தரத்துல தான் மேகஸ்தம்பம் வனாந்தரத்துல தான் அக்னி ஸ்தம்பம் வனாந்திரத்துல தான் மண்ணா வனாந்திரத்துல தான் காடை வனாந்தரத்துல தான் கண்மலை தண்ணீர் எல்லாமே வனாந்தரம் எப்ப இவங்க பாலந்தேன் ஓடுற தேசத்துக்கு போனாங்களோ இவ்வளவும் ஸ்டாப் ஆயிடுச்சு அப்போ வனாந்தரத்துக்குள்ள நடத்தும் போது கர்த்தர் சகலவித பாதுகாப்போடு கூட நடத்துவார் இருக்கும் வனாந்திரம் இருக்கதான் செய்யும் யார் இங்க இல்லாமல் இருக்கவே இருக்காது ஆனால் கடந்து போகும்போது அதுக்கு நடுவில் கர்த்தர் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் உண்டாக்கி சிறியானவள் வனாந்திரத்திற்கு ஓடி போனால் அவளுக்கு ஒரு இடம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருந்தது கத்தர் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பாரு ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு ஒரு தேவை இருக்கும் அந்த தேவைக்கு கத்தர் ஒருத்தரை வச்சிருப்பாரு ஒவ்வொரு காலகட்டம் வரும்போதும் ஒரு ஆயத்தத்தை கத்தர் செஞ்சு வச்சுட்டு தான் இதுல கூப்பிட்டார் எது வரைக்கும் கூப்பிட்டார் தெரியுமா நாற்பது வருஷம் அவர்களுக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுட்டு தான் கத்தருக்கு வெளியே கூப்பிட்டார்